உங்களுக்கும் ப்ளவுஸ் தைச்சா அந்த மாதிரி வி மாதிரி வருதா? நீங்கள் வட்டமாக தான் வெட்டியிருப்பீங்க, ஆனால் இப்படி வியாக வரும். இந்த மாதிரி வட்டமாக அழகாக வரணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். வாங்க, நான் இன்றைக்கி பேப்பரில் தான் கீறி காட்ட போகிறேன். நீங்கள் இதையே வச்சு நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் வெட்டுற நேரம் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா அழகாக வரும், வட்டமாக வரும். எல்லாருமே உங்கள்கிட்ட தான் வருவாங்க தைக்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு காட்டுறேன். இது முன்கழுத்து மாதிரி. இப்போ நாங்கள் இதை இப்படி லைட்டாக அந்த மாதிரி கொண்டு போனால் அது இப்படி வரைஞ்சி எடுத்தால் கழுத்தை அது வி ஷேப்பில் தான் வரும். அதே மாதிரி நாங்கள் இப்படி கொஞ்சம் கீழவாக கொண்டு வந்து இப்படி வச்சா இது யூ ஷேப்பில் வரும். யூ ஷேப்பும் அழகாக தான் இருக்கும். இது யூ ஷேப்பில் தான் வரும். அப்படின்னா வட்டமாக வரேன்னா இப்போ நாங்கள் இப்போ இந்த பாக்ஸில் இருந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணணும், கால் இன்ச்சு. அதே போல் மேலே ஷோல்டர்லேயும் ஒரு கால் இன்ச்சு குறைக்கணும். அது குறைக்காட்டி அப்புறம் ஷோல்டர் லூஸ் வந்துடும். அங்கே உள்ளே கொண்டு போனனால இதையும் ஒரு கால் இன்ச்சு அப்படியே வெட்டி விட்டுறணும். இப்போ அந்த மார்க் பண்ண அந்த மேல் கோட்லேயும் இந்த கீழ் கோட்டையும் அப்படியே இணைச்சி விடணும். அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி வைக்கிறேன். அந்த கார்னரில் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கோடு வரைஞ்ச கோடை ரெண்டாக பிரிக்கணும். இதில் 5.5 இருக்குது. அப்போ 5.5ல் 2.75 நடுவில் மார்க் பண்ணிவிட்டு அந்த புள்ளியிலேருந்து உள்ளால் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணணும். உள்பக்கமாக அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை மேலே இருந்து அப்படியே வட்டமாக வரையணும். இந்த மாதிரி நான் வரைகிற மாதிரி பாருங்கள். இப்படி இந்த மாதிரி வட்டமாக வரணும். வட்டமாக உங்களுக்கு வரையலாட்டி அந்த ஸ்கேல் இருக்குது, அதை வச்சும் நீங்கள் வட்டமாக வரையலாம். இப்படி வட்டமாக வரைஞ்சிடணும். அவ்வளோதான். கொஞ்சம் தூக்கலாக வரும். அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சும் கொடுக்கலாம். முக்கால் இன்ச்சு கொடுத்து கொஞ்சம் தூக்கலாக வட்டமாக வரைஞ்சிட்டு, நான் கையாலேயே வரைஞ்சிட்டு நீங்கள் ஸ்கேல் வச்சு வரைங்க. அதை வெட்டி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு. இப்போ மேலேயும் அந்த கால் இஞ்சை வெட்டி விட்டுறணும் ஷோல்டரில். இப்போ விரித்து காட்டுறேன். விரிச்சுன்னா இந்த மாதிரி தான் வட்டமாக இருக்கும். இது தச்சு எல்லாம் ஃபுல்லாக ப்ளவுஸ் எல்லாம் தச்சு முடிய அழகாக வந்துடும். இப்போ நடுவில் வெட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பக்கம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ கையெல்லாம் தைச்சி எல்லாம் தைச்சி முடிய அது வட்டமாக வந்துடும் அழகாக.
இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.